அனைவருக்கும் வணக்கம். மார்கழி மாதத்தில் வருகின்ற சோமவார அமாவாசை நம் வாழ்க்கையில் ஏற்படுகின்ற கடன், பண கஷ்டம் மற்றும் மன கஷ்டம் அனைத்தும் தீர அமாவாசை இரவில் நாம் படுக்கும் முன் நிலைவாசலில் இந்த ஒரு பொருளை மட்டும் வையுங்கள். அப்படி நாம் வைத்து வழிபடுவதனால நமக்கு ஏற்படுகின்ற கஷ்டங்கள், பிரச்சனைகள், சாபங்கள் அனைத்துமே நீங்கி கடன் முற்றிலுமே தீரும். அவ்வளவு சிறப்பு வாய்ந்த வழிபாடு. அது என்ன அப்படின்றது இந்த பதிவுல விரிவாக சென்று பார்க்கலாம் வாங்க. அமாவாசை என்றாலே நம் முன்னோர்களை வழிபடக்கூடிய ஒரு நாளாகும். அதுவும் மார்கழி மாதத்தில் வருகின்ற இந்த அமாவாசைக்கு ஒரு தனி சிறப்புண்டு. ஏன் பாத்தீங்கன்னா, மார்கழி மாதம் என்றாலே அனைத்து தெய்வங்களை வழிபடக்கூடிய ஒரு மாதமாகவும் இருக்கிறது. இந்த மார்கழி மாதத்தில் தான் வைகுண்டம் எப்போதும் திறந்திருக்கும். இப்ப இந்த மார்கழி மாதத்தில் இறந்தவர்களுக்கு நாம் தர்ப்பணம் கொடுத்தால் அவங்க வைகுண்ட பதவியை அடைவார்கள். அது மட்டும் இல்லாம நம் முன்னோர்களுக்கு ஒரு முக்தி கிடைக்குங்க. இப்ப முன்னோர்களுக்கு நமக்கு முக்தி கிடைச்சிச்சுன்னா நம்முடைய சந்ததிகள் பித்ரு தோஷங்கள் இல்லாமல் நிம்மதியா வாழ்வார்கள். அவ்வளவு சிறப்பு வாய்ந்த அமாவாசை தாங்க இந்த மார்கழி மாதத்தில் வருகின்ற அமாவாசை. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த அமாவாசை எந்த தேதியில் வந்திருக்கு அப்படின்றது பாத்தீங்கன்னா, முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை அதிகாலை நாலு மணி நாற்பத்தி நாலு நிமிடங்கள் அமாவாசை தொடங்கி முப்பத்தி ஒன்னு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை அதிகாலை ஐந்து மணி மூணு நிமிடங்கள் அமாவாசை முடிகிறது. அதனால திங்கட்கிழமையோடு வந்திருக்கு இந்த அமாவாசையினால இது மார்கழி மாதத்தில் வருகின்ற சோமவார அமாவாசைன்றது சிறப்பாக சொல்லப்படுகிறது. சோமவார அமாவாசைன்றது ரொம்ப சிறப்பான ஒரு அமாவாசைங்க. இந்த அமாவாசையில் அதிகாலையில எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு விநாயகர் அரச மரத்தடியை நாம் சுற்றினால் குழந்தை வரம் வேண்டி இருப்பவர்களுக்கு கட்டாயம் குழந்தை உண்டாகும்ன்றது ஒரு ஐதீகம்ங்க. அவ்வளவு சிறப்பு வாய்ந்த அமாவாசையில நம்ம என்ன வழிபாடு செய்தாலும் நமக்கு அனைத்து வழிபாடுகளுக்கும் பலன் கிடைக்குங்க. இப்போ எங்க வாழ்க்கையில பண கஷ்டம் இருக்கு, இல்ல எங்களுக்கு தொழில கஷ்டம் இருக்கு, எந்த தொழில முயற்சி எடுத்தாலும் எங்களுக்கு தோல்வியே முடியுது, எங்க வாழ்க்கையில வருமானமேன்றது கிடையாது அப்படின்னு நிறைய பேர்களுக்கு வருத்தம் இருக்கும். அப்படி நினைப்பவர்களுக்கு இந்த அமாவாசையில இந்த வழிபாடை மட்டும் நீங்க செய்து பாருங்க. உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு அந்த பலன் உங்களுக்கு கிடைக்கும். என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்ப நம்மளை சுற்றி எப்பவுமே எதிர்மறை சக்திகள் இருந்து கொண்டே இருக்குங்க. அந்த எதிர்மறை சக்தி இருக்கிறதுனால நம்ம எந்த ஒரு செயல் செய்தாலும் நம்மளுக்கு அது பலன் கிடைக்காம போதுங்க. இப்ப அந்த எதிர்மறை சக்திகளும் கண் திருஷ்டியும் நம்ம ஒழித்து கட்டணுங்க. அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, நம்மிடம் இருக்கும் அந்த எதிர்மறை சக்திகளை விலக்க நம்ம திருஷ்டியை கழிக்கணும். அந்த திருஷ்டியை கழிச்சிட்ட பிறகு அதுக்கப்புறம் இந்த ஒரு செயலை நீங்க செய்து பாருங்க. உங்க வாழ்க்கையில எப்போதும் ஒரு ராஜயோகம் உண்டாகுங்க. வாங்க அந்த வழிபாடு எவ்வாறு செய்வது அப்படின்றது சென்று பார்ப்போம்.
இந்த வழிபாடு தாங்க. என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, தேவையான பொருள் வந்து உப்பும் ஒரு கிளாஸ் தண்ணி தாங்க. இப்போ என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நம்மிடம் இருக்கும் அந்த எதிர்மறை சக்திகளும் கெட்ட சக்திகள், கண் திருஷ்டி இதெல்லாம் விலக்கிடணுங்க. அது விளக்குறதுக்கு என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இது மாதிரி நம்ம திருஷ்டி கழிக்கணுங்க. இது எப்போ செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, இரவு நேரத்தில் தாங்க செய்யணும். இப்போ இந்த அமாவாசை திதியில வந்து காலையில நம்ம ஆறு மணிக்கு தர்ப்பணம் கொடுத்துடணுங்க. நம் முன்னோர்களுக்கு காலையில தர்ப்பணம் கொடுத்து முடிச்சிட்ட பிறகு மதியம் அவங்களுக்கு தேவையான படையல் வைத்து நீங்க வழிபாடு செய்யுங்க. வழிபாடு செய்து முடிச்சிட்ட பிறகு மாலை ஆறு மணிக்கு நம் முன்னோர்களையும் நம்ம குலதெய்வத்தை நினைத்து ஒரு தீபம் ஏற்றிடுங்க. தீபம் ஏற்றி முடிச்சிட்ட பிறகு இப்போ நீங்க படுக்கிறதுக்கு போறீங்க. அப்போ படுக்கறையை போகிறதுக்கு முன்னாடி என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, குடும்பத்துல இருக்கிற எல்லாரையும் உட்கார வைத்து இப்போ இந்த உப்பையும் தண்ணி எடுத்து வந்து அங்கே வச்சிடுங்க. வச்சுட்டு ஒவ்வொருத்தரையும் உட்கார வச்சு இப்போ இந்த உப்பை உங்கள் கைகளால் எடுத்துடுங்க. எடுத்து நல்லா உள்ளங்கையில வச்சு இப்போ உங்கள் குழந்தைகளா இருந்தாலும் சரி, உங்கள் பெரியவங்க யாருன்னா இருந்தாலும் சரி, அவங்கள உட்கார வச்சு அவங்க தலையே மூணு முறை சுத்துங்க. எங்க எங்களிடம் இருந்து கெட்ட சக்தி எல்லாம் விலகணும், அக்கம் பக்கம் இருக்கிற கண் திருஷ்டி, கூட வேலை செய்யற இருக்கிற கண் திருஷ்டி எல்லாமே நீங்கிடும்னு சொல்லி தலையை மூணு முறை சுத்துங்க. இந்த பக்கம் மூணு முறை சுத்தி அவங்க மேலேருந்து கீழே வரையும் இறக்கி இந்த உப்பை இந்த நீர்ல போட்டுடுங்க. இப்போ போட்ட பிறகு இந்த உப்பு வந்து நீர்ல எப்படி கரைகிறதோ அப்படி அவங்க உடம்புல இருக்கிற அந்த கெட்ட சக்திகளும் எதிர்மறை சக்திகளும் அந்த நீரில் கரைந்திடும். கண் திருஷ்டிகளும் அந்த நீரில் போய்விடும். அதனால இந்த வழிபாடை எல்லாருக்கும் செஞ்சிடுங்க. செஞ்சு முடிச்சிட்ட பிறகு இன்னொன்று வழிபாடு செய்யணுங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அப்புறம் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, அந்த தண்ணியை நீங்கள் வெளியில கொட்டிடுங்க. கொட்டி முடிச்சிட்ட பிறகு அடுத்து ஒரு வழிபாடு செய்யணுங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுதாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா சர்க்கரை. இப்போ இந்த வெள்ளை சர்க்கரை எடுத்துங்க. அப்படி நாட்டு சர்க்கரை இருந்தால் கூட நாட்டு சர்க்கரை கூட எடுத்துக்கோங்க. இப்போ இந்த சர்க்கரை வச்சு என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உங்களுக்கு ரொம்ப கடன் பிரச்சனைங்க, அந்த கடன் தீரவே மாட்டேன்னு இருக்கு, நாங்கள் என்னதான் இப்போ வருமானம் வந்தாலும் அந்த கடன் மட்டும் தீரவே மாட்டேன்னு சொல்லவங்க வந்து இந்த வழிபாடு ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப பவர்ஃபுல்லான வழிபாடு. என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, இரவு படுக்கிறதுக்கு முன்னே இந்த சர்க்கரையை எடுத்து உங்க நிலைவாசல்ல நீங்க கொஞ்சம் கொஞ்சம் போட்டு வந்துருங்க. அப்படி போட்டு வரும்போது இப்போ இந்த சர்க்கரையை தேடி ஏதாவது ஒரு ஜீவனாவது காக்கையோ குருவியோ பறவைகளோ எறும்புகளோ இதை எடுக்கிறதுக்கு வருங்க. அப்படி இந்த ஏதாவது ஒரு ஜீவன் இந்த பொருளை எடுத்து சாப்பிட்டுச்சுன்னா உங்க வாழ்க்கையில் இருக்கின்ற கர்ம வினைகள் அனைத்துமே நீங்கிடும். உங்க வாழ்க்கையில் இருக்கின்ற கர்ம நீங்கினாவே உங்களுக்கு இருக்கின்ற எல்லா கெட்ட சக்திகளும் நீங்கின மாதிரி, உங்க வாழ்க்கையில் இருக்கின்ற பிரச்சனை அனைத்தும் தீர்ந்த மாதிரி அந்த கடன் எல்லாம் நிவர்த்தி அடையும், படிப்படியா குறையும், உங்க வருமானம்ன்றது அதிகரிக்குங்க. இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு வழிபாடு. ஒரு எறும்பு எடுத்தா கூட அது ஆயிரம் எறும்பு எடுத்து சாப்பிட்டதுக்கு சமானம். ஏன் பார்த்தீங்கன்னா, இந்த மார்கழி மாதத்தில் வருகின்ற அமாவாசையில நம்ம தானம் கொடுத்தா நமக்கு ஆயிரம் மடங்கு பலனை கொடுக்கும்.
இந்த தானம்ன்றது ரொம்ப சிறப்பானதுங்க. இப்போ இந்த ஈ எறும்பு எதனா ஒரு பறவைகள் இந்த பொருளை எடுத்துச்சுன்னா கட்டாயம் உங்களுக்கு இருக்கின்ற கர்ம வினைகள் தீர்ந்துடும், பிரச்சனைகள் எல்லாம் குறைந்துடும், உங்க கடன்கள் எல்லாம் அடைந்துடுங்க. ரொம்ப சிறப்பான வழிபாடு, இதை நீங்க செய்யுங்க. அப்படி இல்லைனாலும் உங்களால யாருக்காவது ஒருத்தருக்காவது தானம் செய்ய முடியும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா எதுனா உணவுகளை நீங்க தானம் கொடுங்க. அப்படி முடியாதவங்க இப்படி இந்த வழிபாடை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப பவர்ஃபுல்லான வழிபாடு, இதை செஞ்சிடுங்க. இப்போ மறுநாள் காலையில அந்த இடத்துல இருக்கிற அந்த இருக்கிற அந்த பொருளை அப்புறப்படுத்திடுங்க. அதை நீங்க கிளீன் பண்ணிடலாம், ஒன்றும் தவறு கிடையாது. ஏன்னா எதுவாவது ஒரு ஜீவன் கண்டிப்பா அந்த பொருளை எடுத்திருக்கோம், அதனால நீங்க கவலைப்பட வேண்டாம். உங்க வாழ்க்கையில் இருக்கின்ற கர்ம வினைகள் எல்லாம் குறைந்து உங்களுக்கு கடன் தீர்ந்துடும். அதுக்கப்புறம் இந்த அமாவாசை திதியில ஒரு பொருளை நீங்க தானம் கொடுக்கணுங்க. அந்த பொருள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நெய் தாங்க. இப்போ இந்த பசு சுத்தமான பசு நெய்யை வாங்கி நீங்க கோயில்களுக்கு தானம் கொடுக்கணுங்க. அப்படி தானம் கொடுக்கறதுனால அந்த நெய்யை நீங்க விளக்கில் ஊற்றி அவங்க ஏற்றுவாங்க. அப்படி ஏற்றும் போது அந்த தீப ஒளி எப்படி பிரகாசமா எரிகிறதோ அதே போல உங்க வாழ்க்கையும் பிரகாசமாக இருக்கும். உங்க வாழ்க்கை பெரிய விதமான முன்னேற்றம் அடையுங்க. இது கட்டாயம் நீங்க செய்யுங்க. இந்த அமாவாசை திதியில நம்ம எந்த ஒரு செயல் செய்தாலும் நமக்கு பன்மடங்கு பலன் கிடைக்கும். இந்த வழிபாடு உன் பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.